வணக்கம். AGARATH THAMIZH செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத்திடம் மணிப்பூர் கலவரம் தொடர்பாக செய்தியாளர் கௌரி சங்கர் கேள்வி எழுப்பிய போது கேள்வியை திசை திருப்பி மழுப்பியதால் சிறு வாக்குவாதம் ஏற்பட்டது.
அவங்களும் அதே தான் கேக்குறாங்க. பிஜேபி மணிப்பூர் பிரச்சனைக்கு பேசல, தமிழ்நாட்டுல வந்து ஏன் பேசுறாங்க?
அதெல்லாம் பிஜேபி மணிப்பூர் பிரச்சனையில நடவடிக்கை எடுத்து அங்க அங்கெல்லாம் ஆயுதங்களை கொண்டு வந்து சரண்டர் பண்ணி மணிப்பூர்ல அமைதி திரும்பி இருக்குது.
இல்ல, அவங்க எதுவுமே பண்ணல. மணிப்பூர்ல உத்தரப்பிரதேச ஏன் தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி வச்சிருக்கீங்க? அவர் சவுகாரம் கேளுங்க.
அதெல்லாம் மணிப்பூர் எல்லாம் நம்ம ஊரு, மணிப்பூர்ல எல்லாம் நல்லா நடவடிக்கை எடுத்திருக்கான்.
அதான் இல்ல, அவங்க அப்பயே அவரு
அவன் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கு, அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்குது மணிப்பூர்ல.
இல்ல, அப்பயே அவர் சவுகாரம் யூரியா அடிச்சுக்கலன்னு கேக்குறாங்க.
உங்களை மாதிரி இவரே அடிக்கல, ஸ்டாலினே சுடல. அந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமுல்படுத்தணும் தான் நாங்க.
ஜிஎஸ்டி வரி விதிப்பு இதுக்கெல்லாம் இல்லங்க, கற்பழிப்புல தமிழ்நாடு இந்தியாவில 7வது இடத்துல இருக்குது.
ஜிஎஸ்டி அமுல்படுத்தலைன்னா ஸ்டாலினை நிக்க வச்சுதான் ஏழைகளுக்கான இடஒதுக்கீட்டை வந்து அமுல்படுத்தல. இப்ப நாங்கெல்லாம் என்ன கேக்குறோம்னா அண்ணாமலை கிட்ட, ஐயா அண்ணாமலை அவர்களே, நீங்க சவுக்கு எடுத்து சுழற்ற வேண்டியவங்க. உங்க உள்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா அமித்ஷா, இந்நேரம் இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும்.
பாலியல் வன்கொடுமையில இந்தியாவில 7வது இடம் இருக்குது இந்தியா.
பாலியல் வன்கொடுமையில தமிழ்நாட்டுலதான் அதிகம். ஐயோ பாவம், தமிழ்நாட்டுல தமிழ் பெண்கள் கற்போட நடமாட முடியல.
7வது, 6 இந்த 6 ஸ்டேட் வந்து பிஜேபி
தமிழ் பெண்கள் கற்போட நடமாட 6 ஸ்டேட் இல்ல, ஒரே ஸ்டேட்ல திராவிட மாடல இத்தனை கற்பழிப்பாச்சு.
6 ஸ்டேட் 7வது இடத்துல வன்கொடுமை சட்டத்துல 7வது இடத்துல இருக்கிறோம்.
உங்க ஸ்டாலின் ஆட்சி கற்பழிப்பாச்சு.
6மே பிஜேபி
அதெல்லாம் நீங்க சார், நீங்க வந்து நீங்க சும்மா அதெல்லாம் பேசாதீங்க.
இல்லைங்க, 6மே பிஜேபி.
அதெல்லாம் பிஜேபி ஆட்சி பெண்களுக்கு அதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக் எல்லாம் உங்களுடைய பொய் தகவல்கள்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க.
அதெல்லாம் தவறு சும்மா தம்பி ஆட்சி பண்ணாத.
7 இல்ல, 7 மாநிலத்துல 6 மாநிலம் பிஜேபி மாநிலம் தான்.
அதுல 7 மாநிலத்துல ரொம்ப பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. 7 மாநிலத்துல பெண்கள் வந்து நல்ல அமைச்சரா இருக்கிறாங்க, எம்எல்ஏவா இருக்கிறாங்க.
6 மாநிலம் பிஜேபி மாநிலம்.
இங்க மாதிரி அப்படி இல்ல, பேசாம இருங்க, அதெல்லாம் ஆட்சி பண்ணாது.
ஐயா, இப்ப நீங்க 2000
அடுத்தது.